அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணனை பற்றி பாடப்போகிறேன். அசைந்தாடும் அழகே வா வா கண்ணா, ஆனந்தம் தந்திடவே வா வா கண்ணா, நீ இசைநாத குழலூதி வா வா கண்ணா, நீ இம்மையில் பீலி சூடி வா வா கண்ணா, பைய பைய கால் வைத்து நட பைய பைய கால் வைத்து வா வா கண்ணா, உன் பாதநிலை கோலமிட வா வா கண்ணா, நவநீத கண்ணனாக வா வா கண்ணா, என் நானிலமே உருக வேண்டும் வா வா கண்ணா, நெய்யும் பாலும் உரியுள் உண்டு வா வா கண்ணா, அதை நீ உண்ணும் வேலை இது வா வா கண்ணா, அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா, பேர் ஆனந்தம் தந்திடவே வா வா கண்ணா, இசைநாத குழலூதி வா வா கண்ணா, இளமையில் பீலி சூடி வா வா கண்ணா, ஆயர்பாடி மன்னவனே வா வா கண்ணா, எம் அமரவிரி பெருமானே வா வா கண்ணா, கிளி கொஞ்சும் தோளோடு வா வா கண்ணா, கிள்ளை மொழி கீதை பேசி வா வா கண்ணா, நவநீத கண்ணனாக வா வா கண்ணா, இந்நானிலமே உருக வேண்டும் வா வா கண்ணா, மஞ்சள் நிற பட்டுடுத்தி வா வா கண்ணா, வானமாலை சூடி மாதவனாய் வா வா கண்ணா, வெள்ளி சலங்கை பூண்டு வா வா கண்ணா, அது மெல்ல மெல்ல சத்தமிட வா வா கண்ணா, அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா, பேர் ஆனந்தமே தந்திடவே வா வா கண்ணா, நீ இசைநாத குழலூதி வா வா கண்ணா, இமையில் பீலி சூடி வா வா கண்ணா, அதிரைகள் மேய்த்தபடி வா வா கண்ணா, இடை ஆட்சியர்கள் மனமயங்க வா வா கண்ணா, இளவேனில் நிலவாக வா வா கண்ணா, குளிர் இன்முறுவல் இதழ்கள் இந்த வா வா கண்ணா, குளிர் இன்முறுவல் இதழ் சிந்த வா வா கண்ணா, அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா, பேர் ஆனந்தமே தந்திடவே வா வா கண்ணா. இசைநாத குழலூதி வா வா கண்ணா, நீ இமையில் பீலி சூடி வா வா கண்ணா. யாதுநாத கோமகனே வா வா கண்ணா, நீ யாதவரின் செல்வமல்லோ வா வா கண்ணா. மதுராபுரி மோகனனே வா வா கண்ணா, மலரான பாதம் கொஞ்ச வா வா கண்ணா. அஷ்டமி நாள் அவதரி அழகே வா வா, உன் அருள் வழங்க இல்லம் தோறும் வா வா கண்ணா. நீலமேக அனாலாய் வா வா கண்ணா, உன் நினைவினிலே என்றும் வாழும் நிலைதா கண்ணா. நீலமேக மணாலாய் வா வா கண்ணா, உன் நினைவினிலே என்றும் வாழ நிலைதா கண்ணா. அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா, பேரானந்தமே தந்திடவே வா வா கண்ணா. இசைநாத குழலூதி வா வா கண்ணா, நீ இமையில் பீலி சூடி வா வா கண்ணா. நன்றி, வணக்கம்.